அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்து வந்தார். எல்லாரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். லூக்கா நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். திருக்குறள் ஒன்பதா ஒன்பது என்ன சொல்லுது அப்படின்னா, கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. அதாவது எட்டு குணங்கள் உடைய அந்த இறைவனுடைய அடிச்சுவடுகளை வணங்க வேண்டும் அப்படின்றது. அப்போ இந்த உலகத்துல வந்து ஐம்பொறிகள் சொல்றோம் இல்லையா? அதாவது கண், வாக்கு, வாய், செவி, மூக்கு, இதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா? இந்த ஐம்பொறிகள். இந்த ஐம்பொறிகள் இருந்தாலும் இவைகளை கண்ட்ரோல் பண்ணி அடக்க ஆண்டா கூட இந்த ஆண்டவருடைய எட்டு குணங்கள் அடைந்த ஆண்டவரை அவருடைய சமூகத்திலே இந்த ஐம்பொறிகளை நாம் அடக்கி நம்முடைய தலைந்தாழ்ந்து அவரை நாம் வணங்கணுமா அப்படின்னு சொல்லப்படுகிறது. பாருங்க, திருக்குறள் எவ்வளவு விஷயம் இருக்குல்ல. அப்பனா இந்த எயிட் ஃபோல்டு பாத் அப்படின்னு சொல்றாங்க, என் வழி மார்க்கம். அப்ப எட்டு குணங்கள் என்ன இருக்கு அப்படின்னா, எளிமை, தூய்மை, கனிவு, வேட்கை, இரக்கம், தூய்மை, அமைதி, நீதியின் பொருட்டு வருகின்ற துன்பம். இவைதான் எட்டு அம்சங்கள். அப்போ இந்த எட்டு வழிகளையும் ஒருவர் கண்ட்ரோல் பண்ண அடக்கி ஆளணும். இதை பெற்று இருக்கிறோம். இதை வந்து ஒவ்வொரு நபரும் பெற்று இருக்கிறோம். இதை பெற்றுக்கொண்டு இறைவனை நாம் தலை தாழ்ந்து அவரை வணங்கணுமா? நம்முடைய ஐம்பொறிகளை நாம் அடக்கி அவரை வணங்கணும். அப்ப இந்த எட்டு அம்சங்கள் சொல்றோம் இல்லையா, இது திருமறையில் இருக்கான்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த என்வழி மார்க்கத்தை தம்முடைய மலை பிரசங்கத்துல சொல்லியிருக்கிறார். அந்த மலை பிரசங்கம் அதுல பாத்தீங்கன்னா இது எட்டும் அதுல அடங்கி இருக்கும். இயேசு அதைத்தான் நாங்க சொல்லியிருப்போம், வெளிப்படுத்தியிருப்பார். இவருடைய இந்த மலை பிரசங்கம் பாத்தீங்கன்னா இந்த தாப்கா அப்படின்ற இடத்துக்கு பக்கத்துல இருக்குது. கப்பர்நகூம்ல இருந்து சில மைல் தூரத்துலதான் இருக்குது. இது வந்து கலிலேய கடலை நோக்கி இது இருக்குது. இன்னொன்று இந்த இடத்துல இயேசு பேசின அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது அது வந்து அந்த ஊரினுடைய ஒரு மைய பகுதி, சென்டர் பிளேஸ். எல்லாரும் அந்த இடத்துல வந்து கூடலாம், அப்படிப்பட்ட ஒரு இடம். ஆனால் அவர் பேசும் பொழுது அவருடைய டைரக்ஷன் பாத்தீங்கன்னா அந்த கலிலேய கடலை நோக்கி இருக்கிறதா இருக்குது. அதனால்தான் இந்த இயேசுவினுடைய மலைப்பொழிவு அடங்கிய இந்த எண் எண் முறை அம்சங்கள், எட்டு அம்சங்கள், எண் வழி மார்க்கம், இதை என்ன செய்கிறார் அப்படின்னாக்கா இந்த பிரான்சிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் செயின்ட் பிரான்சிஸ் அவர்கள் எட்டு வளைவு கொண்ட அழகான கண்ணாடியினால் ஆன அந்த ஒரு அழகான ஒரு தேவ ஆலயத்தை கட்டியிருக்கிறார். அந்த தேவாலயத்தை அந்த கண்ணாடி வழியா பார்த்தீங்கன்னா எயிட் கிளாஸஸ் இருக்கும். அப்ப அந்த கண்ணாடி வழியா பார்த்தா கலிலேய கடல் தெரியுமா? அந்த அளவுக்கு அதை அழகாய் வடிவமைத்து தூய பிரான்சிஸ் அவர்கள் வைத்திருக்கிறாங்க. இப்போ இந்த ஆலயத்திலிருந்து பார்க்கும்போது இவ்வளவு ஒரு அழகான கடற்கரையினுடைய அது பிரமிப்பும் தெரிகிறது.
ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த எட்டு விதமான அம்சங்களையும் நாம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது நமக்கு தெரிகிறது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இன்றைக்கு அந்த ஆலயத்துல ரொம்ப அழகான ஒரு சிறப்பான மக்கள் எல்லாம் அங்கே உலகமெல்லாம் இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து அந்த இடத்துல ஆண்டவரை அவருடைய அன்பையும் அவருடைய அந்த கற்பித்தலையும் அவர்கள் பெற்று செல்கிறதை நாம பார்க்க முடிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பார்லூசி அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டிட கலைஞர் தான் இதை கட்டினாராம். இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஆண்டவரை கடவுளை நம்ம தேடும் பொழுது நம்ம கடவுளை காட்டினவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அப்ப அவரை அவர் நமக்கு எப்படியெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாரோ அதன்படி நம்முடைய இந்த நம்முடைய ஐம்புலன்களையும் நாம் அடக்கி இறைவனை தலை தாழ்ந்து நாம் அவரை வணங்கணும். அப்படி வணங்கும் பொழுது நிச்சயமாக நாம் ஒரு முழு மனிதனாக, இயேசுவினுடைய விருப்பமுள்ள ஒரு மனிதனாக இந்த உலகத்திலே நாம் வாழ முடியும். இந்த சிந்தனையோடு இந்த நீங்க இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, என்னாலும் உமையே நாங்கள் வழிபடுகிறவர்களாக, உம்மை நோக்கி பார்க்கிறவர்களாக திகழ கிருபை தாரும். மீட்பர் இயேசுவுடைய ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.